ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கவி பேசுகிறேன். அதான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்கிற ஒரே கேள்வி, குறிப்பாக ஜோதிட ஆலோசனை பெறும்போது வழக்கமாக கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசு எவ்வளோ சம்பாதிச்சாலும் தங்க மாட்டுது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் டக்குன்னு செலவாகிடுது அப்படின்ற இதே மாதிரியான கேள்விதான் பல பேருக்கு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனா இதுக்கு பரிகாரம் இருக்கா? கொஞ்சம் நிலைமையை மாற்ற முடியுமா? வீட்டுல பணப்புழக்கத்தை அதிகரிக்க முடியுமா? அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் முழுமையா பார்க்க போறோம். அதாவது கையில பணப்புழக்கத்தை அதிகரிக்க முக்கியமான ஒரு பரிகாரம் உண்டு. அது என்ன பண்ணணும் என்று கேட்டீங்கன்னா, குறிப்பா நான் சொல்லுறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நூறு ரூபாய் நோட்டை ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் மஞ்சள் கலர் துணி ஒன்றை எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலர் துணி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தான் குருவுடைய நிறம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தனக்காரகன் குரு. அதனால இந்த பணம் சம்பந்தமான எந்த பரிகாரம் பண்றதா இருந்தாலும் கலர் ஏதாவது யூஸ் பண்றீங்கன்னா பெரும்பாலும் மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்றது நல்லது. சரி, மஞ்சள் நிறத்துல ஒரு துணி எடுத்துக்கங்க. மஞ்சள் துணி மேல ஒரு நூறு ரூபாய் நோட்டை வச்சுக்கோங்க. அந்த நூறு ரூபாய் நோட்டு மேல ஆறு லவங்கத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இதுல எல்லாமே அந்த நம்பர்ஸ் தான். கரெக்டா ஆறு லவங்கம் தான் இருக்கணும். ஒரு லவங்கம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. லவங்கம் வந்து ஆறு இருக்கணும். சில பேர் கிராம்புன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல வந்து கிளவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு கிராம்பையும் நூறு ரூபாய் நோட்டு மேல வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு நூறு ரூபாய் நோட்டை வைங்க. சரியா கேளுங்க. முதல்ல நூறு ரூபாய் நோட்டை வைக்கிறீங்க, அதுக்கு மேல ஆறு கிராம்பை வைக்கிறீங்க. மறுபடியும் அந்த ஆறு கிராம்பு மேல ஒரு நூறு ரூபாய் நோட்டை வைக்கிறீங்க. அதுக்கு மேல கரெக்டா ஆறு ஏலக்காயை இரண்டாவது வைக்கிற நோட்டு மேல வைக்கிறீங்க. இதுல முக்கியமான விஷயம், ஏலக்காய் வந்து உடையாத ஏலக்காயா இருக்கணும். அந்த ஏலக்காய் மேல இன்னொரு நூறு ரூபாய் நோட்டை வச்சுட்டு அதுக்கு மேல கொஞ்சம் குங்குமப்பூ. குங்குமப்பூ தெரியும் இல்லையா, அது வந்து நெற்றியில் பூசும் அளவுக்கு இருந்தால் போதும், அதிகமாக வேணாம். குங்குமப்பூ வச்சுட்டு அதுக்கு மேல இன்னொரு நூறு ரூபாய் நோட்டை வச்சிருங்க. இந்த மாதிரி கரெக்டா வரிசை பிரகாரம் வைத்துட்டு அந்த மஞ்சள் துணியை மூடி அதை உங்க வீட்டுல இருக்கிற பீரோக்குள்ள நீங்க நகை வைக்கும் இடமாக இருந்தாலும் சரி, அல்லது பணம் வைக்கிற இடமாக இருந்தாலும் சரி, ஒரு இடம் இருக்கும். அதுல முக்கியமா நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல இந்த துணியை கொண்டு போய் அப்படியே வைங்க. அதை எப்பவுமே திறக்காம இருக்கணும். பாத்தீங்கன்னா நீங்க வைக்கும் போது எழுதி வச்சுக்கோங்க, இரண்டு உங்க கையில எவ்வளவு பணம் இருக்கு, பேங்க்ல எவ்வளவு பணம் இருக்கு, இன்னைக்கு உங்க நிதி நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க, உங்களுடைய பொருளாதாரம் என்பது பல மடங்கு உயர்ந்து இருக்கும். அதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இது நல்ல பரிகாரமா இருக்குமாங்க, ஏன் குறிப்பா இந்த மாதிரியான பொருள் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த ஏலக்காய், குங்குமப்பூ, லவங்கம் இது மூன்றுமே சுக்கிரனுடைய பொருள். சுக்கிரன் தான் பணத்துக்கு முக்கியமான கிரகம். ஒருத்தர் வந்து சுகவாசியாக வாழணும், சௌகரியமாக வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சுக்கிரன் வாழ்க்கையில தேவை. சுக்கிரன் இருக்கிற இடத்துலதான் துட்டு அதிகமாகவே இருக்கும். அதனால் தான் சினிமா துறையில இருக்கிறவங்க கிட்ட பண வரவு அதிகமாகவே இருக்கும். அது எதனால பாத்தீங்கன்னா சுக்கிரன் சார்ந்த துறையில அவங்க இருக்கிறதுனால. அதுதான் விஷயம். இந்த சுக்கிரனோட ஐட்டம் அதுவும் கரெக்டா எதுக்குங்க ஆறு வைக்கணும் என்று கேட்டீங்கன்னா, நம்பர் ஆறு என்பது சுக்கிரனோட நம்பர், புரியுதுங்களா? அதனால ஒவ்வொரு ஐட்டத்திலையும் ஆறு நம்பர்கள் வைக்கிறோம். எதுக்கு சுக்கிரனோட ஐட்டம் நிறைய இருக்கு, இதுல வைக்கிறது பாத்தீங்கன்னா மூன்றே மூன்றே தான். ஏன்னா லவங்கம், ஏலக்காய், குங்குமப்பூ ஏன் இந்த மூணு மட்டும் வைக்கிறோம்னா, ஏன்னா கொஞ்சம் அதிகமான பொருட்களை வைக்கலாமே என்று கேட்டீங்கன்னா மூன்று கரெக்டா வைக்கிறது தனக்காரகன் குருவோட நம்பர் மூன்று. குருவுக்கு வந்து நம்பர் மூன்று. அதாவது இந்த மூன்று பொருளை மட்டும் வைக்கிறோம். அதுவும் சுக்கிரனோட பொருளும் ஒவ்வொரு பொருளையும் ஆறு நம்பர் இருக்கணும். இதை வந்து மஞ்சள் துணியில கட்டி உங்க வீட்டுல பீரோவுல வழக்கமா நீங்க எங்க பணம் வைக்கிறீங்களோ அங்க ஓரமா வச்சிருங்க. முக்கியமா இதை என்னைக்கு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமைனா அதுலயும் குறிப்பா வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்று பண்ணுங்க. ஒரு மாசத்துல வந்து பதினைந்து நாள் வளர்பிறையா இருக்கும், பதினைந்து நாள் தேய்பிறையா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வளர்பிறை அன்னைக்கு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை பண்ணலாம். தேய்பிறை வெள்ளிக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை பண்ணுனீங்கன்னா இருக்கக்கூடிய பணமும் போய்விடும். இது முக்கியம், புரிஞ்சுக்கங்களா. இது உங்க வீட்டுல இருந்தாலே போதுங்க, பணவரவு என்பது அதிகப்படியாகவே உங்க வீட்டுல அதிகரிக்கும். இதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பல பேருக்கு பல சந்தேகம் இருக்கும். இதை வச்சா எப்படிங்க வீட்டுல பணவரவு அதிகரிக்கும், எப்படிங்க இருக்கும் என்று கேட்கலாம். அதாவது இது வந்து சுக்கிரன் குரு இரண்டும் கிரகத்தோட காம்பினேஷன், புரிஞ்சுக்கணும். அதனால இதை வச்ச அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வச்ச அடுத்த வருஷம் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க எல்லோருமே. Thank you friends.